கஸ்டமருக்கு வந்து நிறைய சாமானை வந்து இங்கே ஆஃபரில் போட்டுட்டு இருக்கிறோம்.
சனம் வாங்கி கொண்டு போக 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 கொண்டு வந்து கொட்டி கொண்டு இருக்கணும்.
இது சித்திரை வருஷ கொண்டாட்டமும் பலசரக்கு திருவிழா.
கஸ்டமர் பாருங்க, நீங்களே பாருங்க, கஸ்டமர் வந்து கூடுதலாக எடுத்துக்கொண்டு தான் இருக்கணும்.
கிட்டத்தட்ட ஐம்பது பொருட்களுக்கு மேற்பட்ட தான் நாங்கள் விலைக்கழிவோட கொடுக்குறோம்.
இவ்வளோ தூரம் வந்து பொருள் வாங்குறீங்க?
காசு விலை குறைஞ்சப்ப தான் நாங்கள் வெறும் வாங்க.
ஆ,
நார்மலாகவே எங்கே ஆயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
அது உயர் குவாலிட்டியில இருக்குது.
அறுநூறுவாவா நானூற்றி தொண்ணூறுரூவா லெவல் எல்லாம் இருக்கு. என்ன
தொடர்ச்சியாகவே நாங்கள் கொடுத்து கொண்டே இருப்போம்.
கருவாடு இந்த மாதிரி அதுல எல்லாம் வாங்க.
கிலோ அஞ்சூறு.
இருநூற்றி நாற்பத்தொம்பது எல்லாத்துக்கும் விலை பட்டியல் காட்சிப்படுத்தி இருக்கு.
குறைந்த விலையில நிறைந்த பொருட்கள் எடுக்கக்கூடிய மாதிரி.
வணக்கம் அண்ணே, உங்களோட இருக்க கதைக்கு ஒன்று கதைக்கலாம்.
வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. நீங்கள்?
நான் யூடியூப் சேனல் அண்ணே.
ஆ சொல்லுங்க.
இது என்ன மாதிரி ரெண்டு மூணு நாளாக இதுல க்ரௌட்டாக இருக்குது.
இது வந்து என்னன்னு கேட்டால் தேனூன்ற பலசரக்கு திருவிழா நடக்குது.
ஆ, அது சரியான க்ரௌட்டாக இருக்கு. நான் பிள்ளை அப்படி பார்த்து கொண்டு தான் அதான் இருக்கா உள்ளுக்க போய் வீடியோ விளையாடு கேட்டேன்.
ஓ வாங்க வாங்க.
அடுத்த கதை எடுக்கலாம் தானே. விலைகள் எல்லாம் என்ன மாதிரி போதானே?
இது பிள்ளைகள் வந்து உண்மையிலேயே இந்த சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு உதாரணத்துக்கு சொல்ல போனால் எங்களோட வாடிக்கையாளருக்கு புத்தாண்டு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டை முன்னிட்டு இது பலசரக்கு திருவிழா. இது அவைன்ற ஒரு அவைய காசை சேமிக்கிறதுக்கான ஒரு திருவிழா இது.
ஆ,
இப்ப தருவோம் அப்ப தருவோம் மண்டில உடனடியாக நீங்கள் காசை கொடுத்து ஐயாயிரம் ரூபா கொண்டு வந்து அதை இந்த பெருமதிக்குரிய சாமான வழி என்று போகலாம். இது ஒரு பலசர திருவிழா, வருஷத்துக்கான ஒரு பலசர திருவிழா.
நான் இப்போ ஒரு கொஞ்சம் பேர் வந்து பார்த்தேன். நான் இதுல விலைகளெல்லாம் ஒரு நூறு இருநூறு ஒவ்வொரு பொருளுக்கும் இருநூறுவா இருநூற்றம்பது ரூபா விலை குறைப்பு ஒன்று. இப்போ இது செய்ய உங்களுக்கு கட்டுப்படியா இருக்குதா என்ன மாதிரி?
ஆம் ஆம் அப்படி
இப்போ வேற வெளிக்கடையில விட
கட்டுமன்றபடியால் தான் கொடுக்குறோம். இப்படித்தானே ஒவ்வொரு விசேஷத்தையும் வித்தியாசமான முறையில கொண்டாடுறது.
ஆ
இந்த முறை தேனு supermarket, தேனு களஞ்சியம், தேனு supermarket, அடுத்ததுங்கிற கொழும்புத்துறையில இன்னொரு பிரான்ச் இருக்கு. அப்ப இது வந்து ஒரு வருஷத்துக்கான ஒரு மாபெரும் என்னன்னு சொல்றது சேல்ஸ் என்று சொல்ல மாட்டேன்.
ஆ
அனைத்து பொருட்களுக்கும் விலை குறைவாக இருக்கு. ஒரு மக்களுக்குரிய அன்றாட பாவனைக்குரிய பொருட்கள் அனைத்துமே சகல விலைக்கழிவோட இருக்கு.
நான் நினைக்கிறேன் விற்பனை என்ற கப்பால நீங்கள் இதை மகிழ்ச்சியா கொண்டாடுறீங்க, சித்திரை வருஷத்தை கொண்டாடுற மாதிரி செய்யறீங்க.
அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான். இது சித்திர வருஷ கொண்டாட்டமும் பலசரக்கு திருவிழா.
ஓகே ஓகே, நீங்க பிஸியா நிக்கிறீங்க போல. நான் ஆ ஓகே ஓகே ஆ ஆ ஓகே.
இல்லை இல்லை வாங்க வழிபாடுங்க கஸ்டமரோட கதை அது போட்டிருக்கிறோம். இது பண்ண கேட்டீங்கன்னா பலசரக்கு திருவிழா, அதாவது யாழ்ப்பாணத்துல முதல் முறையா பலசரக்கு திருவிழா கொண்டாடு கொண்டாடுறோம்.
ஓ, முதல் முதலாக
இது வந்து முதல் முதலாக கொண்டாடுறோம், ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து இன்றைக்கு நான் நினைக்கிறேன் முதலாம் தேதி ஆரம்பிச்ச நாங்கள் இன்றைக்கு எட்டாம் தேதி எட்டாம் தேதி இது பதிமூணாம் தேதி மட்டும் இருக்கும்.
ஆ ஆ எட்டாம் தேதி ஆ
இது கையிருப்புல உள்ளவரை முடிஞ்சிரும் அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம்.
இறக்கி கொடுத்து கொண்டே இருப்பீங்க.
அப்ப இறக்கி கொடுக்கறத விட இதுக்கு ஏற்கனவே பிளான் பண்ணி சாமான் போதிய அளவு எங்கள்கிட்ட கையிருப்புல இருக்கு, போதிய அளவு இருக்குது.
இருக்கு.
இந்த வருஷம் முடியவும் எங்கள்கிட்ட இருக்கும்.
ஆ
இது இதோட நிக்க போறது இல்லை, இது தொடர் கதை.
வாடிக்கையாளருக்கு வாடிக்கையாளருக்கு என்ன சொல்றீங்க அந்த?
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஓ தொடர்ந்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு சிறந்த முறையில கொண்டாடுவதற்கான ஒரு மகிழ்ச்சியா ஆரம்பிக்கட்டும் ஆரம் ஆரம்பிக்கணுன்றதுக்காக வந்து எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
ஓ
வாடிக்கையாளர் வந்து வேண்டதுக்கு அதுக்கு நன்றி சொல்றோம்.
ஓ
வாங்கோ, இன்னும் பல வித்தியாசமான எல்லா அனைத்து பொருட்களும் ஆஃபர்களோட ஒரு கம்பெனி சாமான்கள், சகல கம்பெனி சாமான்களும் ஆஃபர்ல இருக்குது. அது மாதிரி பலசரக்கு பொருட்களை பொறுத்த மட்டும் அனைத்துக்கும் ஆஃபர்ல இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே.
தானிய வகைகள் அது உயர் குவாலிட்டியில இருக்குது, சும்மா இல்லை, அது உயர் குவாலிட்டி, நல்ல தரம் வாய்ந்த.
ஆ தரம் வாய்ந்த பொருட்கள்.
நீங்கள் எல்லா பொருட்களும் வீடியோ எடுத்து எல்லாம் நம்ம ஒன்சில் இருக்கு.
ஓகே, எது நினைச்சாங்கன்னா பலசரக்கு திருவிழான்னு இதுல பா பார்க்க போனா
அதே மாதிரி பாருங்க, பலசரக்கு திருவிழா அந்த இருக்கிற பேனர் எடுத்து காட்டுறேன்.
ஆ இதுல எழுதி இருக்கிறீங்க.
சிவா சிவா அந்த பேனரை கொண்டு வாங்க.
ஆ பலசரக்கு திருவிழா இதுல பாருங்க.
அது பலசரக்கு பொருட்கள் மலிவு விற்பனைன்னு போட்டிருக்காங்க.
நான் நினைக்கிறேன் பலசரக்கு பொருள், அதாவது சித்திரை வருஷத்துக்காகன்றதா இதுல விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல செத்தல் மற்றது மல்லி இப்படியான பலசரக்கு பொருட்களை தான் கூட வச்சிருக்கிறீங்களே என்ன?
ஓ, எல்லாம் இருக்கு, சகலதும் இருக்கு.
ஆ
இப்ப இதை பலசரக்கு திருவிழாவா கொண்டாடுறோம். உண்மையின்படி எங்களுடைய சகல விதமான பொருள், ஆடம்பர பொருள் இருக்கு, ஸ்டேஷனரி பொருட்கள் சகலதும் இருக்குது. வேண்டலாம்.
ஆ
இதை நாங்கள் இந்த வருஷத்துக்காண்டி பலசரக்கு திருவிழாவா கொண்டாடுறோம்.
ஓகே, தேங்க்யூவா. உங்களோட நேரத்தை ஒதுக்கி கதைச்சதுக்கு நன்றியா.
Okay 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 okay.
வணக்கம்.
சொல்லுங்க. வணக்கம்.
இப்போ நான் இப்போ அறிஞ்சிட்டு வந்தேன்னு சொன்னா இந்த இடத்துல ரெண்டு மூணு நாளா இந்த supermarket ல நிறைய பேர் பொருட்களை கொள்ளணும் செய்து கொண்டிருக்கணும் சொல்லி சித்திரை புது வருஷத்துக்கு கொள்ளணும் செய்யணுமா இல்லை என்ன மாதிரி?
இந்த எங்கட கடந்த அஞ்சாம் தேதி ஏப்ரல் மாதம் ஏழு கடை பூர்த்தி தேனு supermarket ஆரம்பமாகி ஏழு வருஷம் பூர்த்தியும் மற்ற சித்திரை வருடத்தை முன்னிட்டு தான் இந்த விலைக்கழிவு கிட்டத்தட்ட ஐம்பது பொருட்களுக்கு மேற்பட்ட தான் நாங்கள் விலைக்கழிவோட கொடுக்குறோம்.
ம் அதனாலதான் இவ்வளவு கிரௌட்டா இருக்கு.
ஓ
ஆஹ் அதான் ஒருக்கா பார்ப்போமா என்ன மாதிரி விலை எழுதுன்னு சொல்லி உள்ள போய் பார்ப்போம்.
ஆ உள்ள போ
இப்போ நிறைய பேர் பாருங்க, அப்படியே பெரிய பெரிய பேக்குகளில் தான் வாங்கி கொண்டு போயினோம். செத்தல் மல்லி, அதாவது இந்த சித்திரை வருஷத்துக்குரிய பொருட்களை தான் அதிகம் வாங்கினோம். சனம் வாங்கி கொண்டு போக போக பொருட்கள் கொண்டு வந்து இறங்கி கொண்டிருக்கும். பாருங்க, அதுல ஆஹ் அவர் கொட்டுறாரு, எல்லாம் அவட்டு கொட்டுறார். என்ன மாதிரி என்ன நீங்க சொல்லுங்க.
நம்பர் ஒன் செத்தல் மிளகாய் இப்போ அஞ்சூறுரூவா போகுது.
நம்பர் ஒன் வந்து அஞ்சூறு ரூபா.
அஞ்சூறு.
ஆஹ் இதுல என்ன அடிச்ச விலை என்ன மாதிரி? இதுல பாருங்க, அடிச்ச விலை வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா, ஆனா அஞ்சூறு ரூபா குடிக்கணும்.
அடுத்த விலை எழுநூற்றம்பது கிட்ட வரும்.
கொஞ்சம் மல்லியும் அப்படித்தான், மல்லியும் நல்ல விலை குறைவா.
நம்பர் ஒன் நானூற்றி இருபது ரூபா.
எவ்வளவு நம்பர் ஒன் நம்பர் ஒன் அஞ்சூற்றி எண்பது ரூபா அடிச்சது நானூற்றி ரூபா.
நானூற்றி இருபது ரூபா நம்பர் ஒன் ஐநூற்றி எண்பது ரூபா.
அப்படி ஒவ்வொரு பொருட்களுக்கும் விலை குறை போய் கொண்டிருக்குது. ஒவ்வொரு பொருளும் அங்கே போய் பார்ப்போம் வாங்க. பாருங்க, இது சனம் வாங்கி கொண்டு போக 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 கொண்டு வந்து கொட்டி கொண்டிருக்கணும். இந்த செத்தலஞ்சு இருந்து வருதானே இந்தியன்ல இருந்து.
இந்தியன்ல இருந்து.
இப்போ இப்போ நிறைய வாங்கிட்டோம், வாங்க வாங்க போட்டு கொண்டிருக்கணும். நானே வந்து இப்போ கொஞ்சம் நேரம் நின்று பார்த்தேன்னா இப்போ இவ்வளவு தூரம் இறக்கி இருக்கு நம்ம நிறையவே இருக்குது.
ஓ இப்போ பின்ன வானத்தில் இறங்கி கொண்டு இருக்கு.
ஆஹ் வானத்துல இறங்கி கொண்டே இருக்குது, இறங்க இறங்க கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க. இவ்வளவு கணக்கு பொருள்களை நீங்க வாங்குறீங்க, மூணு குடும்பத்துக்கு வாங்குறீங்க, வாங்க ஆட்கள் இல்லை என்ன?
மூன்று குடும்பத்துக்கு மூன்று குடும்பம் ஆகல் இல்லை, வேற ஆடுவா. எனக்கு அவ என்ன ஒரு தங்கச்சி
இப்ப நீங்க வெளி வெளிக்கடையில வாங்காமல் இதுல வந்து வாங்குறீங்க, அவ்வளவு மலிவா போகுதா என்ன மாதிரி?
வடிவன் தான் வந்து நாங்கள் இங்கே எல்லாரும் வாங்க தெரியும்.
ஆ என்னன்னு தெரியும். நீங்க எங்க இருந்து வார?
எங்களை மகள் யாத்திரை வந்தவா படிச்சுட்டு அப்போ சொன்னோம், நேற்று வேணுங்க சொன்னோம்.
ஆ இடம் விட நீங்கள் புத்தூர்ல இருந்து வாரீங்க, இவ்வளவு தூரம் வந்து பொருள் வாங்குறீங்க.
இடம் புத்து. ஓ, காசு விலை குறைஞ்சப்ப தான் நாங்கள் வருவோம் வாங்க.
ஆ குறைஞ்சிடத்தானே வேற ஒன்று மாறு. நீங்களும் தெரிஞ்ச அரைஞ்சது சாமான் எல்லாம் கூட விற்கணும்.
அங்கெல்லாம் கூட விற்கணும் சாமான்கள். ஆ, இங்கே வெளிவாக தான் வந்தாங்க.
இங்க அவ்வளவு மலிவு. ஓ ஓ அங்க என்ன விலை வைக்கணும் வெளியில செத்தல்?
நாங்கள் கஷ்டம் தானே. அவங்க சேர்த்து எழுநூறுவா.
எழுநூறுவா அந்த விலையா இருக்கு. ஆனா இங்க அஞ்சூறு ரூபாண்டுக்கு இருநூறு ரூபா லாபம் இருக்கு.
ஓ,
ஒரு கிலோக்கு இருநூறு ரூபான்னு சொன்னா அஞ்சு கிலோ வாங்கிட்டீங்கடா தூளுக்கு எவ்வளவு லாபம் என்ன?
அதான் வந்துறாங்க எல்லாருக்கும் சேர்ந்து மூன்று பேருக்கும்
செத்தல் மட்டுமாமா இல்ல வேற பொருட்களும் அப்படி குறைச்சி விற்கணுமா?
எல்லாம் இங்கே விலை குறைவு.
எல்லாம் குறைவு.
அதான் வந்தோம். மிளகு காசு.
பாத்தீங்களா? அவ்வளவு தூரம் இருந்து வந்து இந்த இடத்துல வந்து வாங்கினோம்னு சொல்லிக்கல அவ்வளவு தூரம் விலை குறைவா இருக்கு. சரியம்மா, நன்றியா நன்றியா.
நன்றி.
பாருங்க, தொடர்ந்து பார்ப்போம். பாருங்க, வார கஸ்டமரே இந்த விலை குறைவுகளை பற்றி சொல்லினா எல்லா பொருட்களும் இருக்கு பாருங்க. அதாவது புது வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அங்கால போய் வெளியில பற்றி கேட்போம். பருப்புல இருக்க பார்ப்போம் வெளியே.
இருநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா எல்லாத்துக்கும் விலை பட்டியல் காட்சிப்படுத்தி இருக்கு.
ஓ பட்டியலெல்லாம் காட்சிப்படுத்திக்க நம்ப ஒன்னா இது என்ன?
எல்லாம் நம்ம
பாருங்க, நம்பர் ஒன் பருப்பு இருநூற்றி நாற்பது ரூபா.
உளுத்தம் பருப்பு நம்ம
உளுத்தம் பருப்பு வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா. இதுக்கு வந்து ஐம்பது ரூபா இதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. எல்லாத்துக்கும் இந்த போர்ட் எழுதி வச்சிருக்கணும். இந்த விட்செட் என்ன மாதிரியான டிஸ்கவுண்ட்டுகள்?
இது வந்து நானூற்றி முப்பது ரூபா அடித்த கோல்டன் வேவ் ரஸ் முந்நூற்றி எழுபது ரூபா.
அவ்வளோ குறைவாக இருக்குது. இந்த இதில் பாருங்க, கிஃப்ட் செலெக்ஷன் இருக்குது. அறுநூறுவாவா நானூற்றி தொண்ணூறுரூவா இல்லை எவ்வளோ லாபம் இருக்கு என்ன?
யூஸ்வாலி நாலு கிலோ
ஆ யூஸ் வாலி யூஸ் வாலி அதுக்கு எவ்வளவு டிஸ்கவுண்ட் இருக்கு?
அது ரெண்டாயிரத்தி மூவாயிரத்தி அறுநூற்றம்பது அடித்தது ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ஆ என்னன்னு சொன்னால் இந்த ப்ரோக்ராம்களுக்கு நீ இந்த ஜூஸ்கள் எல்லாம் வாங்கி கரைப்பீங்க தானே, இப்போ நிறைய கோயில் தேவைகளுக்கெல்லாம் கரைக்கிறது.
கோயில் தேவை ஏழு.
இதில் பாருங்க, அடித்த விலையிலேருந்து எவ்வளோ குறைச்சிருக்கு, மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா அடிச்சிருக்கு, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாக்கு விற்கணும். அவ்வளோ தூரம் விலை குறைப்பாக இருக்குது. இதுகளெல்லாம் கூட பொருட்கள் எடுத்திருக்கணும். என்னென்ன மஞ்சள் என்ன விலையான போகுது?
ஓ, மூவாயிரத்தி இருநூறுவா போகுது. நல்ல நம்ம ம் ம்
ஆ மூவாயிரத்தி இருநூறுவா நம்பர் ஒன் மஞ்சள் ஒரு அப்படி ஒரு மங்களகரமான கலராக தான் இருக்குது. பழமையான மஞ்சளை விட கொஞ்சம் கடும் கலராக இருக்குது. எங்க இருந்து இதுகளெல்லாம் இறக்குமதி ஆகுது?
எல்லாம் இந்தியா நிறைய
இந்தியாவிலேருந்து இந்தியாவிலேருந்து இறக்கிறது. அங்கால வேறு வேறு பொருள்கள் வெங்காயங்கள் எல்லாமே இருக்கு. பார்த்துட்டு வருவோமா? அதை
வெங்காயம் இருக்குது, உருளைக்கிழங்கு, வெள்ளைப்பூடு.
அதுக்கு பார்த்துட்டு வருவோமோ?
ம்
சின்ன வெங்காயம் இருக்கு. சின்ன வெங்காயம் எவ்வளோ அண்ணா?
இருநூற்றி எண்பது ரூபா. மற்ற பெரிய வெங்காயம் நூற்றி அறுபது ரூபா.
ஆ ரைட்
உருளைக்கிழங்கு நூற்றி எழுபது ரூபா. பூடு நானூற்றி எண்பது ரூபா.
ரூபா இந்தியா அந்த இருக்கா பார்ப்போம்.
மற்ற இந்தியன் பம்பா வெங்காயம்.
அது
அங்கால ரெண்டு தும்பு தடி வாங்கினா ஒரு பைபர் மாப்பர் ஃப்ரீ இருக்கு.
ஆ ஃப்ரீயும் கொடுக்குறீங்களா இதுக்குள்ள? இதில் பாருங்க, சொரியன் பாருங்க, கஸ்டமர் கூடுதலாக வந்ததால இடங்கள் எல்லாம் டிராஃபிக் ஆகுது. இது வந்து எவ்வளவு? நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபா நம்ம.
ஓ, இது அந்த ஹோட்டல்களுக்கு வாங்குறதெல்லாம் கூட வாங்கி நம்ம என்ன தரங்கள் என்ன ம் கொஞ்சம் இதாக இருக்கு பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது எல்லாமே.
ஓ,
இது என்ன ஃப்ரீன்னு சொன்னீங்க?
அங்கால தும்பு தடி ஐட்டங்கள் சோப்புகள்
ஆ அதோட பார்ப்போம் பாருங்க, வேண்டாம் பார்த்து கொண்டு வருவோம்.
இல்லை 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 இல்லை.
இதில் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இதில் ரெண்டு தும்பு தடி எடுத்தால் ஒரு மப்பர் இலவசம்.
ரெண்டு ஒரு தொம்பு தடி என்ன ப்ரைஸ்?
மூன்றும் சேர்த்து ஆயிரத்தி இருநூற்றி இருபது ரூபா.
ஆயிரத்தி இருநூற்றி
இருபது ரூபா இந்த மூன்றும் சேர்த்து ரெண்டு தும்பு தடி ஒரு பைவா ஆயிரத்தி இருநூற்றி இருபது ரூபா.
ஆ ஒரு ரூபாய் வரும் வரும் ஆயிரத்தி இருநூற்றி இருபது ரூபா.
இருநூற்றி இருபது ரூபா
அவ்வளோ இதுன்னு சொல்லி பாருங்க. மற்றது இப்போ ரெண்டு எடுக்கல இது ஃப்ரீயாக தான் கொடுக்குறீங்க.
ஃப்ரீயாக தான் வேணும்.
இப்போ சும்மா தனி விலைக்கு ஒன்று எவ்வளோ கொடுக்குறீங்க?
நார்மலாக தனியாக ஒன்று சொன்னாலே தும்பு தடி வரும். இப்போ ஒரு எழுநூறுரூவாக்கு
எழுநூறுவா கூட வரும் தனியாண்டா. ஆனால் பாருங்க, மூன்றும் சேர்ந்து ஆயிரத்தி நூறுவான்னு சொல்லி அவ்வளோ லாபம் இருக்குது இதுல.
ஆயிரத்தி இருநூற்றி
பாருங்க, நூற்றி இருபத்தெட்டா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அடிச்ச சந்த சோப்பை வந்து நூற்றி இருபத்தெட்டு.
இந்த ஒரு கஷ்டம் இருக்கு.
அப்போ பாருங்க கஸ்டமர் பாருங்க, நீங்களே பாருங்க, கஸ்டமர் வந்து கூடுதலாக எடுத்துக்கொண்டு தான் இருக்கணும். இதுகளை எல்லாம்
நூற்றி இருபத்தெட்டு ரூபா, நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அடிச்சது.
பாருங்க அள்ளி கொண்டு போயிடும் கஸ்டமர். நாலு சோப் நானூற்றி இருபது ரூபா. அப்போ அவ்வளோ லாபம் இருக்கு பாருங்க. வீட்டு பாவனைக்குரிய பொருட்கள் வந்து அது என்ன மாதிரி அது அதை விரும்பி ஆ
இது செட் சோப், மூன்று சோப் நானூற்றி நாற்பது ரூபா அடிச்சிருக்கு. நாங்கள் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுத்தோம்.
ஓ பாருங்க. இப்போ அவர் சொன்ன மாதிரி ஐம்பது பொருளுக்கு மேலே இந்த விசேட விலைக்கழிவு போகுது, அதை விடையும் விலைக்கழிவு இருக்கு. எடுங்க அக்கா. சாரியா, கஸ்டமர் எல்லாம் எடுக்கிறப்ப டிஸ்டர்பாக இருக்குது அந்த இடத்துல. என்றாலும் நாங்கள்
உங்களவா
அங்கே பார்ப்போம், அங்கே போய் பார்ப்போம். அதுக்குரிய மாதிரி புறம்ப வழியில் ஒன்று தான் வச்சிருக்கேன் விலைக்கழிவு. அந்த இதுகளெல்லாம் டிஸ்கவுண்டோட வச்சிருக்கேன். நான் சேர்த்து சேர்த்து வச்சிருக்குது.
இது நானூற்றி எண்பது ரூபா அடிக்கிறது முந்நூற்றி எண்பது, நானூற்றி எண்பது அடிக்கிறது முந்நூற்றி எண்பது, நூறுரூவா.
எவ்வளவு? முந்நூற்றி எண்பது. ஆ நூறுரூவா. ஆ பாருங்க, ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் அதுக்கே ஒரு நூறுரூவா வச்சிருக்கேன். எல்லாம் இருக்குது. அதை விட இது பாருங்க, இதுல
ஒரு நெக்ஸ்ட் அமௌண்ட்டுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வரும் ஐயா. நூடுல்ஸ் ஃப்ரீயாக
ஆ நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீயான. அப்போ ஏதோ ஒன்று ஃப்ரீயாக கொடுத்து கொண்டே இருக்கணும். அதை விட சஸ்டைனுக்கு பாருங்க, சஸ்டைனுக்கு லிப்டன் டீ டீ பேக்கும் கொடுக்கணும்.
இல்லை, க்ரீம் இருக்குது, மூன்று டெட்டால் சோப்,
அதை விட டெட்டோல் இது சோப்பும் இருக்குது. நாங்கள் விரும்பினா எடுக்கலாம். சோப்பு வேணுமா நாங்கள் சோப்பு எடுக்கலாம். அதே மாதிரி டீ பேக் வேணுமாக்கள் டீ பேக்கும் எடுக்கலாம். அங்கால மா ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. உள்ளுக்கு போய் பார்ப்போமே என்ன உதவத்தி ஐட்டம்
ஊதுபத்தி ஐட்டங்கள் அஞ்சூறுரூவா அடித்த நெல்லிக்கிரஸ் முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி அறுபது.
அஞ்சூறுரூவா அடிச்சது முந்நூற்றி அறுபது ரூபா. பாருங்க, நீங்கள் விலையில தான் பாருங்க. உங்களுக்கு இப்போ வீடியோ இது நான் இப்போ வீடியோ காண்பிக்கிறேன்ற கப்பால இப்போ நீங்கள் சுகர் இது என்னென்ன ஃப்ரீயாக இருக்கா? தேயிலை தேயிலைக்கு சுகர் ஃப்ரீ.
ஓ, தேயிலைக்கு சுவர்.
பாருங்க, சாமான் வந்து இறங்கி கொண்டே இருக்குது. அங்கே உள்ளுக்க வைக்க இல்லாமல் இங்கால எல்லாம் கொண்டு வந்து இறக்கி இருக்கணும். அவ்வளோத்துக்கு கூடுதலான சேல் போகிறதால அதிகமாக சாமான் இறக்கி கொண்டிருக்கணும். பிஸ்கட் எல்லாம் இங்கால பாருங்க, இங்கால எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கணும். அங்கால மா ஐட்டங்கள், சோடா ஐட்டங்கள் எல்லாம் இறக்கி வச்சிருக்கணும். இந்த இடத்துல நான் இப்போ கநேரமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரே கஸ்டமர் தான் இருக்குது. வணக்கம் அக்கா. கூடுதலாக செத்தலும் அடிக்கணும், கருவாடும் அடிக்கணும். இப்போ கருவாடு இந்த மாதிரி அதில் எல்லாம் வாங்க கிலோ அஞ்சூறுரூவா. செத்தல் எடுக்கிறது புது வருஷத்துக்காக வாங்கினோம். ஆனால் கருவாட்டையும் வாங்கிட்டு போயினோம். விலை குறை வந்ததால வாங்கி கொண்டு போயினோம். Okay, thank you. இது வேறங்க அள்ளி அள்ளி போட்டு கொண்டிருக்கிறேன்.
அவ்வளோதான் கஸ்டமர் வாங்குறதால நிறைய நிறைய விற்பனை ஆகி கொண்டிருக்குது.
நார்மலாகவே எங்கள்ட்ட எல்லாமே விலை வெட்டு. ஆனால் வேற என்ன விஸ் விசுவாச வருடத்தை முன்னிட்டு நாங்கள் கஸ்டமருக்கு வந்து நிறைய சாமானை வந்து இங்கே ஆஃபரில் போட்டுட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் சரியாக பார்க்க தெரியும். இப்போ எங்களுக்கு ஒரு ஒன் வீக்காக கஸ்டமர்ஸ் எங்களுக்கு எப்படி வேறு வந்திருக்கணும்ன்றதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நார்மலாக வந்து இப்போ பால்மா ரேஞ்சிலேயே ஹேங்கர் வந்து நார்மலாக எல்லா கடையிலையுமே வந்து ஆயிரத்தி நூறுரூவா அடித்து வந்த ஹேங்கர் வந்து ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி எண்பது விற்கணும். நம்ம எங்களோட கடையில் வந்து நார்மலாகவே ஹேங்கர் ஆயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். பலசரக்கு சாமான்கள் பார்த்தீங்கன்னா மற்ற கடையிலையும் விட எங்கள்கிட்ட நிறைய விலை வெட்டில் போகுது. சாதாரணமாக பொன்னியை பார்த்தீங்கன்னா இருநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்பர் ஒன் பொன்னியை நாங்கள் வந்து இருநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கஸ்டமருக்கு கொடுக்குறோம்.
ம்
மற்ற கடையில இருநூற்றி எழுபது, இருநூற்றி ஐம்பதுக்கு விற்கணும். பல சரக்கு சரக்கு சாமான்களை பொறுத்த வரைக்கும் வெந்தயம் வந்து முந்நூற்றி நாற்பது, நச்சீரம் ஆயிரத்தி நானூறு, பெருஞ்சீரகம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எங்களுக்கு நம்பர் ஒன் பெருஞ்சீரகம் ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் விற்கிறோம். மிளகா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபது, மஞ்சள் வந்து மூவாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு போகுது. அதை விட எங்களோட கோல்ட் வின்னர் எண்ணெய் வந்து ஆறாயிரத்தி சொச்சம் அடித்தது வந்து எங்கள்கிட்ட வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கஸ்டமருக்கு கொடுக்குறோம். அதை விட விஜிதா அரிசி வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா எங்கள்கிட்ட. நார்மலாகவே இங்கே வேற எந்த ஒரு கஸ்டமரும் வந்து குறைந்த விலையில நிறைந்த பொருட்கள் எடுக்கக்கூடிய மாதிரி எங்களுடைய ரெண்டு பிரான்ச் இப்போ சமீபத்துல வந்து மூணாம் மாசம் மூணாம் தேதி எங்களோட மற்ற பிரான்ச் ஓப்பன் பண்ணப்பட்டது. ரெண்டு பிரான்ச்லயுமே சம அளவிலான சாமான்கள் ஒரே விலையில தான் போய் கொண்டிருக்கு. அது நீங்க கண்ணோட பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கு. இதுக்கு எங்களுக்கு வந்து முழு சப்போர்ட் வந்து என்னுடைய பணியாளர்களை தான் நான் சொல்லணும்.
நான் கஷ்டப்பட்டு செய்து கொண்டிருக்கிறேன் என்னோட நான் பார்த்தேன். சரியா க்ரௌட்ல நிறைய வேலை செய்து கொண்டிருந்தேன்னா
அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
இந்த சித்திரை வருஷ பிறப்புக்காக செய்கிறீங்களா இல்லை அது?
சித்திரை வருஷத்துக்கு வந்து இப்பதான் இந்த கடை வந்து சமீபமா இப்பதான் இங்க இயங்க வலிக்கிட்டது.
ஆ
முதல்ல வந்து திண்ணவேலியில இருந்தது.
ஆ
இப்ப ஜனவரி முதலாம் தேதி தான் இந்த கடை இங்க வந்தது. நார்மலாவே விலை வெட்டில தான் இருந்தது.
ம்
கஸ்டமர்ஸுக்கு வந்து அது ரீச் ஆகல. ஸோ நாங்கள் முன்னுக்கு இப்படி ஒரு இதை போட்டு நீங்க நார்மலாவே வருஷத்தை முன்னிட்டு விலை வெட்டி போட்டுருக்கு.
ஆ
நார்மலாவே நீங்க வந்து பார்த்தாலும் எங்கள்கிட்ட மலிவான விலையில தான் சாமான்கள் போகும். அதை நீங்கள் எங்கள்கிட்ட வாடிக்கையா வர்ற கஸ்டமர் வந்து போய் அவைகள்கிட்ட வந்து இடையில நீங்க
ஓ கேட்டேன் நான் கேட்டேன் நான் சொன்னேன்.
அவையிட்ட இருந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது எவ்விடத்துல இருக்குன்னு சொல்லி இந்த அட்ரஸ் ஒருக்கா சொல்லு.
இது வந்து கள்ளியங்காடு கோயம்புத்தூர் ரோட் மூணாங்கட்டை இதுல தேனு supermarket, திருநெல்வேலியில இருந்து தேனு supermarket இப்ப கள்ளியங்காடு மூணாங்கட்டையில இயங்கிக் கொண்டே இருக்குது.
ஆ okay, தேங்க்யூவா.
Thank you.
நீங்கள் இதில் என்ன இதில் இருக்கிறீங்க?
நான் வந்து இங்க முகாமையாளரா எட்டு வருஷமா ஆகுது. எட்டு வருஷமா செஞ்சோன்னு இருக்கிறேன் இந்த நிறுவனத்துக்கு.
நிறைய ஸ்டாஃப் வேலை செய்யணுமா இங்கே?
இங்க வந்து ஒட்டுமொத்தமா தற்சமயம் பதினேழு பணியாளர்கள் தான் எங்கள்கிட்ட கால்ம நேரம் வந்து இப்ப நிக்கணும்.
ஆ
மற்ற பிராஞ்சில் வந்து இருபத்தி ரெண்டு ஸ்டாஃப் வேலை செய்யணும். டோட்டலா எங்கள்கிட்ட முப்பத்தொன்பது ஸ்டாஃப் கிட்ட நிக்கணும், ரெண்டு பிராஞ்சையும் சேர்த்து.
ஓ இப்போ அந்த பகுதி நேரமா அப்படின்னு பாருங்க.
பகுதி நேரத்திற்கு வர பணியாளர்கள் எங்களுக்கு இப்போதைக்கு மிகவும் குறைவு.
என்னடா நிரந்தரமா அடுத்ததால
நாலஞ்சு நிரந்தரம் அடுத்தபடியா.
குறைவா இருக்கும்.
ஓ ஓகே, thank you. வணக்கம் அக்கா.
வணக்கம்,
என்ன மாதிரி இங்கே இந்த சேல்கள் இப்படி போய் கொண்டிருக்குது?
நான் ஸ்டோர் மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன். இங்கே வந்து இப்போ சீசன் டைமுக்காண்டி நாங்கள் சாமான் பலசரக்கு சாமான் வட்டி கொடுக்க போகிறோம். மக்களுக்கு தொடர்ச்சியாகவே விலை குறைய விலை குறைச்சி அந்த சாமான் கொடுப்போம். நிறைய சாமான் எடுக்கிறபடியாக விலையை வட்டி தொடராயே போய் கொண்டிருக்கும். அதனால் இப்போ இப்போ சித்திரை புத்தாண்டு முன்னிட்டு நிறைய சாமான் நிறைய விலை கழிவில் போய் கொண்டிருக்கு. பலசரக்கு மட்டுமில்லை, நிறைய கும்பனி சாமான்களும் போய் கொண்டிருக்கு. மக்களை அன்றாடம் நாங்கள் விலை கழிவிலேயே விலை குறைவிலேயே எடுத்து எடுத்து கொடுத்து கொண்டிருப்போம்.
ம்
அதே மாதிரி தொடர்ச்சியாகவே நாங்கள் கொடுத்து இந்த இதே இதில் கொடுத்து கொண்டே இருப்போம். ஒவ்வொரு ப்ரொமோஷன் சாமான்களையும் கொடுத்து கொடுத்து கொண்டே இருப்போம்.
இறங்க இறங்க சாமான் போய் கொண்டிருக்கு.
ஓ
தூர இடத்துல இருந்தா வந்து வாங்கி கொண்டிருக்கணும். அப்போ உங்களுக்கு இறங்குற சாமான் இறக்குற கஷ்டமா இல்லையா? அப்படி ஸ்டோர்ன்னு சொல்லி எப்படி
இல்லை, அது அப்படி ஒரு கஷ்டம். ஆக்கள் ஆக்களை போட்டு செஞ்சு இறங்கி கொண்டே இருப்போம். சாமான் முடிய முடிய ரொட்டேட் பண்ணிக்கொண்டே இருப்பார் போஸ். அப்போ மூட சாமான்லேருந்து சில்லறை சாமான்லேருந்து எல்லாம் அப்படி கொடுத்து கொண்டே இருப்போம். இது வாடிக்கையாயே வாடிக்கையான கஸ்டமருக்கு தொடர்ச்சியாக போகுது. இப்போ தூர இடங்கள்ல எல்லாமே இருந்து வந்து எங்கள்கிட்ட நிறைய திங்ஸ்கள் வாங்குறாங்க. வந்து கஸ்டமர் எல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க, நல்லா விலை குறைவு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. தொடர்ச்சியாகவே நாங்கள் கொடுத்து கொண்டே இருப்போம்.
பாருங்க, அவ்வளோ சாமான் வந்து இறங்கி கொண்டே இருக்கு. கஸ்டமர் வந்து பர்ச்சேசிங் பண்ணி கொண்டு போக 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 இங்கே சாமான் வந்து இறக்கி கொண்டே இருக்கணும். இதுல பாருங்க, பலசரக்கு திருவிழாண்டு போட்டிருக்கு. நம்ம மாபெரும் பலசரக்கு திருவிழா சித்திரை புத்தாண்டை முன்னிட்டுன்னு சொல்லி ஆஹ் நான் பார்க்குற இந்த முதல் தடவையா அந்த புட் சிட்டியில இப்படி ஒரு பலசரக்கு திருவிழான்னு சொல்லி இப்படி போட்டு போடுறது முதல் தடவையா பார்த்து கொண்டு இருக்கிறேன் இந்த காட்சியை. நானும் வந்து சாமான் வாங்குறேன். என்ன சொன்னா செத்தல் வந்து அவ்வளோ மலிவாக இருக்குது, வாங்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அப்போ ரெண்டு கிலோ செத்தல் வாங்குறேன். அதை விட மல்லி எல்லாம் வாங்குறேன். ரெண்டரை கிலோ மல்லி, மற்றது வீட்டு பாவனைக்குரிய இப்போ சர்க்கரை, அப்படி சித்திரை வருஷத்துக்குரிய பொருட்கள் கொஞ்சம் வாங்குறேன். என்ன சொன்னால் இந்த கடையில எனக்கு வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது, மலிவாக இருக்குது. வீடியோவில் நிறைய காட்டியிருப்பேன். இப்போ வந்து ரெண்டரை கிலோ செத்தல் வாங்கிட்டு நிறைய பொருட்களை வாங்கி கொண்டு போக போகிறேன். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவோட உங்களுக்கு இப்படியான மலிவான பொருட்கள், மலிவான கடைகளை எல்லாம் அறிமுகப்படுத்துவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்கும் பயனுறுதி வாய்ந்ததாக இருக்கட்டும் இந்த வீடியோக்கள். Okay, thank you.